45 லட்சத்துக்கு சேலத்தில் வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. 10 cent இடத்துல இந்த வீடு கட்டியிருக்காங்க. இடம் நிறையா விட்டு வீடு கட்டியிருக்காங்க. இந்த இது 10 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. 10 cent இடத்துல இந்த வீடு கட்டியிருக்காங்க. முன்னால் படி இருக்குங்க. கீழே ஒரு hall, ஒரு kitchen, ஒரு bedroom. அது இல்லாமல் சைடில் தறி போடுற மாதிரி 2 தறி போடுற அளவுக்கு ஒரு பெரிய ரூமு, அதுக்கு ஒரு rest ரூமும் இருக்குங்க. ஃபஸ்ட்டு இது hall. Hall நல்லா பெருசாக இருக்குது. இது kitchen, இது bedroom. bedroom self இருக்குது, அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இது கிச்சனுங்க. கிச்சனில் தேவையான அளவுக்கு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் இருக்குங்க. இந்த சைடில் போனாக்கா தறி போடுறதுக்கு ஒரு பெரிய ரூம் இருக்குங்க. அதுக்கு டாய்லெட்டும் இருக்குது, ரெஸ்ட் ரூமும் இருக்குது. இந்த ரூம் தாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா Salem sivadhapuram த்துலேருந்து சித்தர் கோயில் போகிற வழியில் murungapatti அப்படிங்கிற இடத்துல இந்த வீடு இருக்குங்க. இதனோட ரேட்டு 45 லட்சங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க, இல்லை இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த வீடியோலேயே mobile நம்பர் இருக்குது, அதில் கால் பண்ணி பேசிட்டு வந்து பாருங்கள். தறி போட்டால் அது யூஸ் பண்ணுறவங்க இந்த இது யூஸ் பண்ணிக்கலாங்க. படிக்கு பக்கத்தில் வெளியில் rest room இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உடனே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோவில் இருக்கிற mobile நம்பரில் கால் பண்ணி கேட்டுட்டு வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் இதை பேசி வாங்கிக்கலாங்க. 10 cent இடத்துல இந்த மாதிரி ஒரு இடம் வந்திருக்குங்க 45 லட்சத்துக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.